கன்னி ராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த வாரத்தில் உங்கள் ராசிநாதன் புத பகவான் ஏழாம் இடத்துல சனி பகவானுடைய நட்சத்திரத்தில் இருக்கார். அப்படி இருந்தாலே இந்த வாரம் பார்த்தீங்கன்னா கணவன் அல்லது மனைவி ரெண்டு பேரில் யாருக்காவது ஒரு ஆளுக்கு தேவையில்லாத விரயம், நஷ்டம் அல்லது வைத்திய செலவுகள் அல்லது கருத்து வேறுபாடுகள், சண்டை சச்சரவுகள் இருந்துக்கிட்டே இருக்கும். பெருசாக அதனால் ஒன்றும் கவலைப்படாதீங்க. நீங்கள் சொந்த பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா பிஸ்னஸில் லாபம் வர்ற மாதிரி ஒரு தோற்றம், உங்களுக்கு தொழில் தகராறு, தொழில் நிச்சயமற்ற தன்மை, தொழில் இல்லாமல்ல விட்டு விட்டு நடக்கும். அதே தான் உங்களுடைய பார்ட்னர்ஷிப்பும், பார்ட்னர் லாபம் அடைவார், நீங்கள் நஷ்டம் அடைவீங்க. இந்த வாரம் உங்களுடைய ஃபினான்ஷியல் பொசிஷன் சுமார் ஓரளவுக்கு வருமானங்கள் நார்மலாக தான் இருக்குது. பட் உங்களுடைய சர்வீஸை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் பரவாயில்ல. உங்களுடைய சர்வீஸ் ஸ்தானத்தில் சனி பகவான், அப்புறம் பார்த்திங்கன்னா செவ்வாய், சுக்கிரன் அத்தனை பேரும் இருக்கிறாங்க. நல்ல நட்சத்திரத்தில் சஞ்சரிக்கிறதுனால வேலையை பொறுத்த வரைக்கும் பெருசாக உங்களுக்கு ஃபேரிங் வேண்டாம். ஏதாவது ஒரு ஜாப் உங்களுக்கு இருக்கும். உங்களுடைய கெரியரில் நீங்கள் எதிர்பார்த்த முன்னேற்றம், எதிர்பார்க்காத முன்னேற்றம் அத்தனையுமே உங்களுக்கு இந்த வாரம் அமையும். ஏதாவது லோன் எதுவும் அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா வர்றதில் கொஞ்சம் தடை இருக்கும், ஆனால் பின்னாடி வந்துடும். வழக்குகளில் ஜெயிக்கிற மாதிரி ஒரு தோற்றம், ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் குறைவு. ஸோ இந்த வாரத்தில் தேவையில்லாமல் கடன் வாங்காதீங்க. பழைய கடன் அடைக்கிறதுக்கு புதுசாக கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலைகள் வந்து சேரும். இந்த வாரம் எடுக்கக்கூடிய முயற்சிகள் ஒரு பக்கம் சக்ஸஸ் ஆகிற மாதிரி இருக்கும், இன்னொரு பக்கம் அதில் நிறைய ஸ்ட்ரகிள், பிரச்சனை இருக்குது. ஆக என்னால் பொறுமையாகவும் நிதானமாகவும் ஒவ்வொரு ஸ்டெப்பாக எடுத்து வைங்க. இந்த வாரத்தில் போக்குவரத்து, வெஹிக்கிள்ஸு, வண்டி வாகனங்களில் எச்சரிக்கையாக போயிட்டு வாங்க. அதோட ஃபர்தராக நீங்கள் ஏதாவது ஹையர் எஜுகேஷன் பண்ணணும், இந்த வாரம் ட்ரை பண்ணுங்கள். குறிப்பாக இந்த வாரத்தில் எதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், பண்ணுங்கள். உங்களுடைய வெளிநாட்டு தொடர்புகள் ஃபேவரபுளாக உங்களுக்கு இருக்கும். எல்லாத்துக்கும் மேலே இந்த வாரத்தில் உங்களுடைய விருப்பம், ஆசை, அபிலாசை பூர்த்தியாகும். உங்களுடைய ஆண் நண்பர்களால் உங்களுக்கு மகிழ்ச்சி, சந்தோஷம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் நிறைய உங்களுக்கு இருக்குது. ஸோ இந்த வாரம் உடம்புல ரெசிஸ்டன்ஸ் பவர் கம்மியாக இருக்கும். அதனால் உடல் ஆரோக்கியத்தில் கவனம். ஸோ இந்த வாரம் முழுவதும் தன்வந்திரி பகவானை வழிபாடு பண்ணுங்கள். சிவ தரிசனமும் ரொம்ப முக்கியம். நல்ல ஒரு பலன்கள் உங்களுக்கு அமையும்.